கடந்த காலம் எதிர்காலம் உங்க வாழ்க்கையில ரண பண்ணுதுங்க பெரிய ரவுடிசம் பண்ணிட்டு இருக்கு சில நேரத்தில் இந்த புதுசா வர்ற ஜென்சி பாய்ஸ் இந்த கொட்ட பிள்ளைங்களோட போய் வழி இருக்குது பண்ணிட்டு இருக்கிறது தெளிய வச்சு தெளி வச்சு அடிக்கிறாயான்னு சொல்றாங்க பாத்தீங்களா அது மாதிரி வாழ்க்கை உங்களை தெளிய வச்சு நாம எல்லாம் என்ன நினைக்கிறோம் டைமே ஒரு ட்ரெயின் மாதிரி நாமெல்லாம் ஒரு பேசஞ்சர் மாதிரி இதில் அப்படியே நம்மளை எழுத்துட்டு போகுதுன்னு நினைக்கிறோம் கிடையாது நாம தான் ட்ராக்கு டைம் நம்ம மேல போயிட்டு இருக்கு தண்டவாளம் நம்ம காலம் போயிட்டு இருக்கு நம்ம கான்சியஸ்னஸ் மேலதான் காலம் போயிட்டு இருக்கு நல்லா புரிச்சுக்கோங்க டைமை தேடினீங்கன்னா கடந்த காலம் இல்லை எதிர்காலம் இல்லை நிகழ்காலமும் இல்லை ஆனால் உங்க இருப்புல இருந்தீங்கன்னா உங்க மேலதான் மூணும் போயிட்டு இருக்கு உங்க தான் கேன்வாஸ்ங்க டைம்ங்கிறது டிராயிங் பெயிண்டிங்யா அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கு இல்ல சினிமா திரை உங்க கான்சியஸ்னஸ் தான் சினிமா திரை பாஸ்ட் பிரசன்ட் ஃப்யூச்சர் இதெல்லாம் சினிமா மாதிரி போயிட்டே இருக்கு அது பாட்டுக்கு திரை சினிமாவை பார்க்க ஆரம்பிச்சதுதான் பிரச்சனை திரை சினிமாவை பார்க்க ஆரம்பிச்ச உடனே திரையில எரியற மாதிரி காட்சி வந்தனே திரை அய்யோ அய்யோ நடிச்சு நான் எரியு நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நாம் திரை என்பதை தெரிந்து கொண்டீர்களானால் இந்த காலம் சினிமா நம்ம மேல ஓடிட்டு இருக்குன்னு புரிஞ்சுகிட்டீங்கன்னா கடந்த காலம் உங்களை பெரும் மன உளைச்சலுக்கு உள்ளாக்காது நல்லா புரிஞ்சிக்காஸ் தி ஆகோனைஸ் ஓவர் பாஸ்ட் தட் இட் ஒன்லி அஸ் அ தாட் திரசன்ட் நாம் பெருந்துக்கம் பெருந்துயரம் டிப்ரஷன் மாதிரி பொடுமையான துக்கங்கள் மன உளைச்சல் வலி வேதனை இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கான ஒரே காரணம் என்ன தெரியுமா கடந்த காலம் வெறும் நினைவுகளாக எண்ணங்களாக மட்டும்தான் நம்மளுக்குள்ள நிஜம்னு நினைக்கிறப்பதான் பிரச்சனைங்கய்யா கடந்த காலம் வெறுமணி எண்ணங்களாக மட்டும்தான் நினைவுகளாக மட்டும்தான் உங்களுடைய பிரசன்ட்ல இருக்கே தவிர அதுக்கு எந்த எக்ஸிஸ்டன்ஷியல் இருப்பு வேல்யூவும் இல்லைங்கய்யா எக்ஸிஸ்டன்ஷியல் வேல்யூவே கடந்த காலத்திற்கு இல்லை நீங்கள் அந்த கேசட்டை வேணுமே திருப்பி திருப்பி போட்டு ரிப்பீட் பண்ணி பார்த்து ரிப்பீட் மோட்ல போட்டு ஒரு டிப்ரெஷனில் போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறது அந்த ஒரே பிரச்சனை தானே தவிர கடந்ததற்கு உங்கள் நினைவை தவிர வேறு எங்குமே இடம் இல்லை கடந்த காலம் இறந்த காலம் பாஸ்ட் ஃப்யூச்சர் ரெண்டுமே கன்வீனியன் கான்செப்ட்ங்கயா பாஸ்ட் ப்ரெசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சர் ரெண்டு கான்செப்டுமே ஒரு கன்வீனியன் மனத்தில் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு தான் உங்களுடைய உங்களுடைய ஃபியூச்சரும் உங்க பாஸ்ட்டை லொக்கேட் பண்ண முயற்சி பண்ணால் வெறும் மெமரி ரெக்கார்ட்ஸு நீங்கள் உங்களுக்கே சொல்லிக்கிற திரும்ப திரும்ப சொல்லிக்கிற கதைகள் அவ்வளோதான் அதுவும் இப்போ தான் சொல்லிக்கிறீங்க ப்ரெசென்ட்ல தான் சொல்லிக்கிறீங்க உங்கள் ஃபியூச்சர் லொக்கேட் பண்ண முயற்சி பண்ணிங்கன்னா உங்கள் எக்ஸ்பெக்டேஷனு பிளானு ஹோப்பு அதுவும் என்ன ப்ரெசென்ட்ல தான் சொல்லிக்கிறீங்க நடந்து நடக்குது பார்த்திட காலம் இல்லை இருந்திட உங்கள் மீது தான் காலம் செல்லுகிறது என்கிற தெளிவு வரும் பார்ப்பவனுக்கு காலம் இல்லை அந்த டிராமாவில் சிக்கிட்டு சீரழியவனுக்கு காலம் இல்லை பார்ப்பவனை பார்ப்பவனுக்கு நீங்க தான் அந்த ஸ்கிரீன் புரிஞ்சுக்கிட்டு சாட்சியா பாக்குறவனுக்கு பாஸ்ட் பிரசன்ட் ஃபியூச்சர் மூணுமே உங்க மேல போய்கிட்டே இருக்குன்னு தெளிவா தெரியும் காட்டப்படும் படம் நிஜமும் அல்ல இல்லாமலும் இல்லை பார்த்தால் அதுல சிக்கிக்கிட்டீங்கன்னா நிஜம் இல்லாத ஒரு காலம் உங்களை சீரழித்து வாழ்க்கையை அழித்துவிடும் அதில் சிக்காம தள்ளி நின்று பார்த்தீங்கன்னா நிஜமான காலம் அது பாட்டுக்கு வரும் இருக்கும் போகும் அப்போ என்ன ஆகும்னா உங்கள் வாழ்க்கைய நிஜமான காலத்தை அருமையான ஆனந்தமான வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளுகின்ற கான்சியஸ் ஸ்ட்ரென்த் உங்களுக்கு வரும் இதுக்கு அடுத்த ஒரு நிலை இருக்கு அது என்னன்னா வெளியில எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் மாற்றக்கூட வேண்டியதில்லை உள்ளுக்குள்ளேயே உங்களால் ரீஆர்கனைஸ் பண்ணிக்க முடியும் உங்களுக்கு தேவையான அனுபவங்களை உங்களால் மேனுஃபெஸ்ட் பண்ணி வாழ முடியும் கான்சியஸ்னஸோட ஸ்ட்ரென்த் அதிகமானால் டைரக்ட் எக்ஸ்பீரியன்ஸில் நீங்கள் சென்டர்டாக இருக்க ஆரம்பிச்சிங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர்டாகவே வாழ ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் கான்ஷியஸ்னஸுக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸை வேணாலும் எக்ஸ்டர்னல் ஸ்டிமுலி இல்லாமலே எக்ஸ்டர்னல் ட்ரிகர் இல்லாமலே மேனிஃபெஸ்ட் பண்ணி பார்க்கவும் வாழவும் முடியுங்கிறது புரிஞ்சதுன்னா அப்போ நடக்கிறது தான் முழு சுதந்திரம் கான்சியஸ் அவர நரக வாழ்க்கையில் இருந்து நல்வாழ்க்கைக்கு சென்று நல்வாழ்க்கை இருந்துமே முழு விடுதலை அடைந்த சுதந்திர வாழ்க்கைக்குள் மலருவீர்கள் தொடர்ந்து இந்த காலம் உங்களுக்குள் ஏற்படுத்துகிற உணர்ச்சி கொந்தளிப்புகள் கடந்த காலம் ஏற்படுத்துகிற உணர்ச்சி கொந்தளிப்பு எதிர்காலம் ஏற்படுத்துகிற உணர்ச்சி கொந்தளிப்பு இதுல சிக்கனீங்கன்னா காலம் அப்படி நிஜமா தெரியும் அந்த டெல்யூஷன்ல இல்யூஷனில் அப்போ வாழ்க்கையே சிக்கி சீரழிஞ்சு நரகமாக தான் வாழ்வோம் வாழ்வீங்க எப்போ நீங்க திரை இதுல இந்த காலம் மூவாயிட்டே இருக்குன்னு புரியுதோ அப்போ நல் வாழ்க்கையாக சொர்க்க வாழ்க்கையாக உங்களை நீங்களே சீரமைச்சுப்பீங்க ஆஹா என் எக்ஸ்பீரியன்ஸு இனிமையா முழுமையா ஆனந்தமா இருக்கிற மாதிரி உங்க வாழ்க்கையை கான்சியஸாக கட்டமைச்சுப்பீங்க அது சொர்க்க வாழ்க்கை இதை தாண்டி ஒன்று எல்லா எக்ஸ்பீரியன்ஸையும் வெளியில் இருக்கிற சூழ்நிலைக்கு சம்பந்தமே இல்லாம உங்களாலேயே வாழ தோணும் பொழுது ஒரு முழு சுதந்திரமான வெளியில் இருக்கிற எதையும் எதுவும் எதனாலும் பாதிக்க இயலாத எதுவும் பாதிக்க இயலாத எதனாலும் பாதிக்கப்படாத ஒரு கான்சியஸ் அவரண ஆன்ம சுதந்திரம் பெற்ற வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பீங்க அதுதான் கைலாச வாழ்க்கை நரக வாழ்க்கையிலிருந்து ஸ்வர்க வாழ்க்கைக்கு வாங்க ஸ்வர்க வாழ்க்கையிலிருந்து அடுத்து கைலாச வாழ்க்கைக்கு மாறுவீங்க இது மொத்தத்தோட ரகசியம் சாரம் என்னன்னா உங்களுக்குள்ள நடக்கிற அனுபவங்களை சாட்சியா பார்க்க ஆரம்பிக்கிறதா முதல் படி அப்போதான் இந்த டைம் இல்யூஷன் கிரியேட் பண்ணுற சஃபரிங் தெளிவச்சு வச்சு அடிக்கிறான் ஏன்னு சொல்றாங்க பாத்தீங்களா அது மாதிரி வாழ்க்கை உங்களை தெளிய வச்சு தெளிய வச்சு அடிச்சிட்டு இருக்கிறது உங்களுக்கு புரியும் பொதுவாக அந்த ஆதீனங்களுக்கு நம்முடைய கைலாசங்கள் உலகம் முழுக்க இருக்கிற கைலாசங்களுக்கு புதுசாக சன்னியாசிகள் பிரம்மச்சாரிகள் அவங்களுடைய பிஹேவியர்ஸ் இல்லை புதுசாவர ஆதீனவாசிகள் பிஹேவியர்ஸ் பார்த்துருக்கேன் வந்த உடனே பார்த்தீங்கன்னா சில பேர் அவங்களுடைய நல்ல நடுத்தர இல்லை உயர்தர உயர் நடுத்தர அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலிருந்தே வந்தால் கூட வீடுகளில் அவங்க கேட்குற மாதிரி விதம் விதம் விதமாக மல் ஃபுட்டெல்லாம் தினந்தோறும் சமைச்சி வச்சிருக்க மாட்டாங்க தினந்தோறும் அவைலபிளாக இருக்காது ஆனால் கைலாசத்தில் நேச்சுரலாகவே கோவில் நடக்கிறதுனால நிவேதனத்துக்காக தினந்தோறும் நிவேதனம் மற்றும் அன்னதானத்துக்காக குறைந்தபட்சம் பதினோரு விதமான உணவு சமைப்பாங்க காலையில் பதினோரு விதம் மதியானம் பதினோரு விதம் இரவு பதினோரு விதம் விதம் விதமாக சமைப்பார்கள் விதவிதமான உணவு இருக்கும் வீட்டில் விதம் விதமான உணவு வேணுன்னா நிறைய நாம உழைச்சாக வேண்டியது வேலை செய்யணும் அந்த சமைக்கிறதுக்கு போர் அடிச்சுக்கிட்டே விதம் விதமான உணவுகளை சாப்பிட மாட்டோம் பணமே இருந்தால் கூட அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கும்போது ஆர்டர் பண்ணி சாப்பிட்டா அந்த விதம் விதமான உணவுகள் உடல்நலத்துக்கு எடுத்துடுது ஒரு வாரத்துக்கு மேலே நீங்கள் விதம் விதமான உணவுகளை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாலும் உடம்பு தாங்காது ஹெல்த் கொலாப்ஸ் ஆகிடும் விதம் விதமான உணவுகளை நீங்களே சமைச்சு சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லாததுனாலையும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா உடம்பு கெட்டு போகிறதுனாலையும் தினந்தோறும் பதினோரு விதமான காலை உணவுக்கு பதினோரு விதம் மதிய உணவுக்கு பதினோரு விதம் இரவு உணவுக்கு பதினோரு விதம்லாம் யாரும் ஈவன் அப்பர் மிடில் கிளாஸ் கூட சாப்பிட மாட்டீங்க இந்த ஆதினத்தில் அந்த மாதிரி இல்லாமல் எல்லாம் பதினோரு விதம் மூணு வேளையும் கிடைக்கும் அதை பார்த்த உடனே உடம்பு முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா கண்டபடி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க அளவுக்கு மீறி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க நான் எப்போ அவங்கள கண்ட்ரோல்லாம் பண்ண மாட்டேன் விடு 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 ஒன்னே ஒன்று தான் சொல்லுவேன் அப்போ சாப்பிடும்போது சாட்சியாக இருந்து பார்த்துக்கிட்டே சாப்பிடு டிவைஸ் பார்க்காத வேற அட்டென்ஷனை டைவெர்ட் பண்ணாத வேறு யார்த்தையும் பேசாத அமைதியாக உட்காந்துக்கோ என்ன வேணுமோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க நிறைய குவான்டிட்டி எடுத்து வச்சுக்கோங்க பொறுமையாக சாட்சியா இருந்து பார்த்து நல்லா மென்று ருசித்து ருசித்து சாப்பிடுங்க ஒரு மாசத்துல அவங்களுக்கே புரிய ஆரம்பிச்சிடும் இல்லப்பா அத்தனை இருந்தாலும் பக்தர்கள் கொண்டு வந்து கொடுத்தாலும் சமைத்தாலும் இதெல்லாம் எல்லோருக்கும் கொடுப்பதற்கு தான் தவிர நாமளே சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா நம்முடைய உடம்பு மனசு மந்தமான ஒரு நிலைக்கு போய் சாப்பிட்றதை தவிர வேற எதையுமே ஆக்டிவா செய்ய மாட்டேங்குதுன்னு புரிஞ்சிடும் ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசத்துல அவங்களே அலைன் ஆயிப்பாங்க வாழ்க்கைய இல்ல இல்ல இது சரியில்லை இந்த ஒரே ஒரு விஷயம் அதாவது சாட்சியா இருந்து பாக்கிறது மூலமாகவே தாங்களே தங்களுடைய வாழ்க்கையில அலைன் ஆயிடுவாங்க அதே மாதிரி தாங்க சில நேரத்தில் பார்த்துக்கேன் இந்த புதுசாக வர்ற ஜென்சி பாய்ஸ் இந்த புட்ட பிள்ளைங்களோட போய் வழிஞ்சிட்ருக்குறது ஃபிளட் பண்ணிட்டு இருக்கிறது நான் ஒன்றும் கட்ட மாட்டேன் சும்மா இருப்பேன் அது ரெண்டு மாதத்தில் அந்த பிள்ளையோட மூட்ஸ் இங்கே வேணாலும் ஹேண்டில் பண்ண முடியாது இவனுடைய மூட்ஸாக அந்த பிள்ளையால் ஹேண்டில் பண்ண முடியாது தானே உடச்சுக்கும் நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன் நீ எக்ஸைட்டடாக வேக வேகமாக இயங்கும் பொழுதும் உடச்சிக்கும் பொழுதும் என்ன நடக்குதுன்னு சாட்சியாக பாரு உள்ளேயும் வெளியிலையும் என்ன நடக்குதுன்னு சாட்சியாக பாரு புரிஞ்சிடும் இதே மாதிரி தான் கடந்த காலம் எதிர்காலம் உங்க வாழ்க்கையில ரனகலத்தை பண்ணுதுங்க பெரிய ரவுடீசம் பண்ணிட்டு இருக்கு அமைதியா பாருங்க உங்க வாழ்க்கை வந்து ஒரு மார்க்கெட்னா கடந்த கால ரவுடிங்க கடந்த காலங்கிறது ஒரு பெரிய ரவுடி கும்பல் அது வந்து டாய் டூ அடிச்சு தோச்சு மறிச்சு அத்தனையும் சின்ன வினமாக்கிட்டு வசூல் கொடுற மாமூல் கொடுறா அப்படின்னு அழிச்சிட்டு தோச்சிட்டு போகும் நீங்க ஐயோ என்னடா இது மெதுவாக உங்க வாழ்க்கைய உங்க கடையை திரும்ப அடிக்கி வச்சுட்டு உட்கார ஆரம்பிக்கும் இன்னொரு ரவுடி கும்பல் வந்து ஏ அந்த ரவுடி கும்பல் அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க அவனுங்க கிட்ட இருந்து பாதுகாப்பு எனக்கு மாமூல் கொடு அப்படின்னு இவனுங்க அடிச்சு துவைச்சு அது எதிர்காலம் அது அடிச்சு அவன் போவான் கடந்த இருந்து நான் பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொல்லி எதிர்காலம் உங்களை ஏமாத்தி அடிச்சு துவைக்கும் ஏ எதிர்காலத்தை எங்களை எங்க ஒண்ணும் பண்ண முடியாதுரா தான்டா கிங் அப்படின்னு கடந்த காலங்கிற அந்த ரவுடி கும்பல் திரும்ப வந்து அடிச்சு துவச்சுட்டு போகும் ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ஒரு நாளும் ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சுக்க மாட்டான் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை மட்டும் தான் அடிச்சு துவச்சிட்டு இருப்பான்றது உங்களுக்கு எப்போ புரியுதோ அப்போ அரே கடந்த காலம் எதிர்காலம் ரெண்டு கும்பலையும் நம்மள தாண்ட அடிச்சு துவைக்கிறானுங்க அவனுங்க ஒருத்தனை ஒருத்தனுக்குள்ள அடிச்சுக்கவே போய மாட்டானுடா எதிர்காலம் உங்களை கன்வின்ஸ் பண்ணும் ஏய் கடந்த காலத்தை நம்பாத நான் உன்னை பாரு வேற மாதிரி மாத்திரம் பாரு அப்படின்னு கடந்த ஏய் எதிர்காலம் ஒன்னும் பண்ண முடியாது உன்னால ஒன்னுத்தையும் சாதிக்க முடியாது முடியாதுரா உன்னை என்ன பண்ற நீ இந்த மாதிரி நாசமாக்கி வச்சிருக்கிற உன்னை எப்படா நீ உன்னால எப்படா எதையும் சாதிச்சிட முடியும் அது வந்து அடிச்சு உடைச்சிட்டு போவோம் ரெண்டு பேரும் வந்து அடிச்சு உடைச்சிட்டு போறதை பார்த்துட்டு நீங்க சும்மா தேவையான உட்காந்துருக்க வேண்டியமா இது புரிஞ்சுதுனாலே கடந்த காலம் எதிர்காலம் இந்த ரெண்டு இல்யூஷன் உங்களை அழிப்பதை நிறுத்திவிட்டு சாட்சியா இருந்து பார்த்து அந்த அகோனி பெயின் அதுல இருந்து விடுபட்டுருவீங்க விடுபட்டு நீங்க காலம்ன்ற ட்ரெயின்ல உட்கார்ந்து இருக்கிற பேசஞ்சர் இல்லை காலம்ன்ற ட்ரெயின் போறத அந்த ட்ரெயினை தாங்குற தண்டவாளம் கடந்ததும் இருப்பதும் வருவதும் உங்கள் மேல் சென்று கொண்டிருக்கிறது இந்த ஒரே ஒரு ஷிஃப்ட் தாங்க வேணும் நீங்க அதுல உட்கார்ந்துட்டு இல்ல அது உங்க மேல போயிட்டு இருக்கு நீங்கள் பயணி அல்ல தண்டவாளம் மீண்டும் ஒரு முறை கதவை திற காற்று வரட்டும் பகவான் ஸ்ரீ நித்யானந்த பரமசிவம் அருளும் சிறப்பு நீரலை சத்சங்கம்